என்னுடைய சப்ஸ்கிரைபர் சேனலை எடுத்து வச்சிருக்கேன். ஸோ இந்த சேனலை நான் ரிவ்யூ பண்றேன். இதுல இருக்கிற மிஸ்டேக் நீங்க பண்ணாதீங்க. ஃபர்ஸ்ட் வந்து இவங்க சேனலை நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா 2021ல ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. சொன்ன ரூல்ஸை ஃபாலோ பண்ணா இத்தனை வருடங்களே தேவையில்ல, ரொம்ப ஈஸியாக நம்ம மானிட்டைஸ் வாங்கிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க வீடியோவை நான் டச் பண்ணிக்கிறேன். இவங்க வீடியோவில் கலந்து கலந்து போட்டிருக்காங்க. குக்கிங் போட்டிருக்காங்க, கோவில் ஃபங்க்ஷன் போட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கலந்து கலந்து போடும்போது என்ன ஆகுதுன்னா இவங்களுடைய ஆடியன்ஸ் வந்து இவங்க கிட்ட இல்லை. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா காளான் இப்படி ஒரு தடவை ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. தூத்துக்குடி கொலசை தசரா முத்தாரம்மன் கோவில் திருவிழா அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ கண்டிப்பா இப்ப பாத்தீங்கன்னா தூத்துக்குடி கொலசை முத்தாலம்மன் கோவில் திருவிழா இதை போடுறதுக்குன்னே ஒரு எஸ்பெஷலி ஒரு தனி சேனலே இருக்கும். ஸோ இதை பத்தி யாருக்குன்னா வீடியோ வேணும்னா அங்கதான் போய் பார்ப்பாங்க. ஸோ நீங்க உங்களுடைய ஒரே கேட்டகரியை செலக்ட் பண்ணுங்க. ஸோ ஒரே கேட்டகரி எப்படி செலக்ட் பண்றது, Sub Cotagary எப்படி செலக்ட் பண்றதெல்லாம் நான் வந்து ஃப்ரீ யூடியூப் கோர்ஸ் அதில் சொல்லியிருக்கேன். அந்த பிளேலிஸ்ட்ல ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுக்குறேன், கண்டிப்பாக பாருங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய ஷார்ட்ஸை நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். இவங்களுடைய ஷார்ட்ஸில் என்ன போட்டிருக்காங்கன்னா மெகந்தி போட்டிருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா டோட்டலாக இவங்க சேனல் கொலாப்ஸாக இருக்கு. எப்படின்னா நம்ம வீடியோவில் ஒரு மாதிரி கொடுத்துருக்கோம், ஷார்ட்ஸில் ஒரு மாதிரி கொடுத்துருக்கோம். ஸோ நம்ம சேனல் எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வீடியோ, ஷார்ட்ஸு, லைவ் இது எல்லாமே ஒரே மாதிரியே இருக்கணும். அப்படி இருந்தால் கண்டிப்பாக மானிட்டைஸ் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, இவங்க யூடியூப் ரூல்ஸை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணும். கண்டிப்பாக அந்த பிளேலிஸ்ட்டையும் நான் கமெண்ட்ல கொடுக்குறேன். இந்த YouTube free course, next YouTube monetisation policy, இந்த ரெண்டு பிளேலிஸ்ட்டையும் எல்லாரும் பாருங்க. ஏன்னா நீங்க மானிட்டைசேஷன் பாலிசி தெரிஞ்சுக்கிட்டா எந்த வீடியோ போடணும் எந்த வீடியோ போடக்கூடாது அப்படின்னு உங்களுக்கு புரியும். ஸோ இதுல நிறைய பார்த்தீங்கன்னா யூஸ் the sound use பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் நிறைய சாங்ஸை யூஸ் பண்ணியிருக்காங்க. யூஸ் the சவுண்டெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. ஏன் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதுக்கு எல்லாமே வீடியோ கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக யூஸ் the சவுண்டெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா ஷார்ட்ஸில் உங்களுக்கு மானிட்டைசேஷன் அப்போ ப்ராப்ளம் வரும். ஸோ அந்த மாதிரி நிறைய பேருக்கு ப்ராப்ளம் வந்திருக்கு. கண்டிப்பாக தொடர்ந்து வீடியோவை பாருங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா திரும்பவும் ஒரு சேனல் ஸ்டார்ட் பண்ணுங்க. இந்த சேனலை நீங்கள் டிலீட் பண்ண வேண்டாம். இதை நீங்கள் அப்படியே வச்சுக்கிட்டு ஒரு புதிய சேனல் ஸ்டார்ட் பண்ணி என்னுடைய பிளேலிஸ்டெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு ஒரு சேனலை ஸ்டார்ட் பண்ண விருப்பம் இருந்தால் ஸ்டார்ட் பண்ணுங்க, உங்களுடைய விருப்பம்.